PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் பாண்டியன் நடிப்பில் 200 நாள் கடந்து ஓடிய வெள்ளி விழா ஓடிய கொண்டாடிய திரைப்படங்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோம். 42 வயதில் மரணமடைந்தார். இவர் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்துள்ளார். பல படங்களில் பார்த்தீங்கன்னா சோலோவா ஹீரோவாக நடித்தார். மற்ற படத்தில் பார்த்தீங்கன்னா டபுள் ஹீரோவாக நடித்த திரைப்படங்கள் நடிச்சிருக்கார். அப்படி சோலோவாக நடித்த திரைப்படங்களும் சரி, மற்ற திரைப்படங்களும் 200 நாள் கடந்து ஓடிய வெள்ளி விழா கொண்டாடிய திரைப்படங்களை தான் வரிசையாக நாம் பார்க்க போகிறோம். என்னென்ன திரைப்படங்களில் நடித்துள்ளார், வெள்ளி விழா கொண்டாடியன்னு பார்க்க போகிறோம். 2 வெள்ளி விழா படங்களை கொடுத்துருக்கிறாருங்க. என்னென்ன படம்னு வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படம் 1983ஆம் வருடம் வெளிவந்த மண்வாசனை. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாரதி ராஜா. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் நடிகர் பாண்டியன், ரேவதி முதல் முதல் அறிமுகமாகும் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாண்டியன், ரேவதி மற்றும் வினு சக்கரவர்த்தி, காந்திமதி, நிழல் ரவி, விஜயன் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு தாய் மாமனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு குடும்ப தகராறுல நடக்க போகிற பிரச்சனை தான். இந்த திரைப்படத்தில் காந்திமதி தன்னோட மருமகளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த அன்பு பாசம். பாண்டியன் அவர்கள் மிலிட்ரியிலிருந்து வந்திருப்பார். வந்து வீட்டில் கிராமத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு கதையாக, கிராமத்து கதையாக எடுத்திருப்பார். இந்த படம் பார்த்தீங்கன்னா பல திரையரங்குகள் 175 நாள், 200 நாள், 280 நாள், 300 நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளியின் திரைப்படமாக தெரிந்தது. பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம். முதல் திரைப்படம் என்பது வெள்ளி விழா என்பது மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் 1985ஆம் வருடம் வெளிவந்த ஆண் பாவம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாண்டியராஜன். இந்த திரைப்படத்தில் பாண்டியராஜன் மற்றும் பாண்டியன், ரேவதி, சீதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் இயக்குனர் பாண்டியராஜன், இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் உள்ள காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்பந்தான் எனக்கு கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற ஒரு காமெடி அந்த பாட்டியை வச்சு பாண்டியராஜன் அந்த காமெடி சீனு இதுவரைக்கும் பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு காமெடி திரைப்படம். காமெடியிலே காமெடி, பக்கா காமெடி கொண்ட ஒரு திரைப்படம். சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு சூப்பர் குட் திரைப்படம் இந்த திரைப்படம். பாண்டியன், ரேவதி லவ் கலந்தது. அண்ணன் தம்பி இருவருக்குமே முதல்ல கல்யாணம் யார் பண்ணி வைக்கிறது, அந்த லவ்வுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி தான் பாண்டியனும் நமது பாண்டியராஜன் அவர்கள் அண்ணன் தம்பியார் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் மிக அற்புதமான ஒரு திரைப்படம். 100 நாள், 125 நாள், 200 நாள் கடந்து ஓடிய மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய ஆண் பாவம் திரைப்படம் பல திரையரங்குகள் ஓடியது. மிக சிறந்த வெள்ளி விழா திரைப்படம். 2 திரைப்படங்களை நமது பாண்டியன் அவர்கள் கொடுத்துள்ளார். ஒன்று மண்வாசனை, இன்னொரு திரைப்படம் ஆண் பாவம். 2 வெள்ளி விழா கொடுத்த நாயகன் நமது பாண்டியன் அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்த்தோம். இதுபோல் சினிமாவில் உள்ள மற்ற நடிகர்கள் எல்லா வெள்ளி விழா திரைப்படமும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். எல்லாரும் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம்.